அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். GnaniBirundavanar ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது விதி கர்மவினை உண்மையா? ஒரு அற்புதமான ஒரு சப்ஜெக்ட். எல்லா ஆன்மீக அன்பர்களுக்கும் சித்தர்கள் வழி ஞான தேடல் உள்ள அன்பர்களுக்கும் எழக்கூடிய மிக முக்கியமான விஷயம், சந்தேகம் இதுதான். ஐயா, நாங்கள்லாம் சித்தர்கள் வழிபாட்டுக்கு வந்துட்டோமே, சித்தர்களை சரணாகதி அடைந்து விட்டோமே, அப்பொழுது எங்களுக்கு இந்த விதியானது வேலை செய்யுமா? கர்ம வினை என்பது அந்த கணமே அழிந்துவிடும் என்று சொல்கின்றார்களே, அப்படி இருக்க நாங்கள் இதிலேயே சிக்கி சிக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இந்த இடத்துல நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. மனித பிறவி என்பது கர்மங்களின், அவரவர் செய்த கர்ம வினைகளின் விதியின் விளைவுதான் மனித பிறவி. சித்தர்களை நாங்கள் சரணாகதி அடைந்து விட்டோம், எங்களுக்கு எப்படி வேலை செய்யும் என்று எண்ணக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் இந்த இடத்தில் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஐயா, நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நாங்கள் சித்தர்களை சரணாகதி அடைந்து விட்டோம் என்று. உங்களுடைய சரணாகதியை அந்த சித்தபுருஷர் குருபிரான் ஏற்றுக்கொண்டாரா இல்லையாங்கிறது தான் போர் கேள்வி.
சரணாகதியை குருபிரான் ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம்தான் உங்களுடைய ஊழ்வினை அளிக்கப்பட்டு உங்களுடைய விதியானது வேலை செய்யாது. அதுவரை நீங்க எத்தனை ஜீவசமாதி சென்றாலும் எத்தனை குருபிரானை பார்த்தாலும் அவங்க கிட்ட ஆசி வாங்கினாலும் விதியானது வேலை செய்யும். அப்படி இருக்க கர்ம வினை, இந்த விதி அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சித்தர் அற்புதமா சொல்வாரு, பிழைக்க முக்தி அறியாமல் ஜென்ம பூர்வ ஞானம் தெரியாமல் தலையை தின்று சருகாகி திசை தயங்குறாரடி ஞான பெண்ணே. நீங்கள் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை பெற்று முக்தி நிலையை அடைய அடிப்படையா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பிழைக்க முக்தி அறியாமல், நீங்கள் எப்பொழுதும் பிழைத்திருக்க, சாகாமல் பிழைத்து அந்த முக்தி நிலையை அடைய, பிழைக்க முக்தி அறியாமல், இந்த பிழைக்க முக்தி நீங்க அறியணும், அறியாமல் ஜென்ம பூர்வ ஞானம் தெரியாமல், அந்த ஜென்ம பூர்வ ஞானம்ங்கிறது தான் நாம் செய்து வைத்த நாம் செய்து வைத்த கர்ம வினை, கர்மங்கள் வினை, அந்த வினையின் விளைவு தான், அதோட தொகுப்பு தான் விதி அப்படின்னு சொல்றோம். அப்படி நம்முடைய நாம் செய்த கர்ம வினைகள் தான் விதியாக இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை முதல்ல புரிஞ்சுங்க. அவரவர் செய்த கர்ம வினைவின் விளைவுதான் இன்று நீங்கள் இப்படி இருக்கின்றதற்கு காரணம். சித்தர்கள் ஃபர்ஸ்ட் இதுதான் பார்க்க சொல்றாங்க. பிழைக்க முக்தி அறியாமல் ஜென்ம பூர்வ ஞானம் தெரியாமல் தலையை தின்று சருகாகி திசை தயங்குகிறார் அடி ஞான பெண்ணே. அப்பொழுது இதெல்லாம் விட்டுட்டு இன்று நம்மளோட வாழ்க்கையில நம்ம படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு நாம் முன்பு செய்து வந்த அந்த கர்மங்கள் தான் காரணம் என்பதை அறியாமல் நான் இறைவன் அடைய போறேன்னு காட்டில் போய் இல்லை பல யோகங்கள் பண்றேன்னு வெறுமனே தலையை இதெல்லாம் தின்னு அந்த உடம்பு பார்த்தீங்கன்னா இத்து போய் சருகாகி திசை தயங்குற கடைசி கட்டமாக ஐயையோ என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இறைவனை எப்படி அடைய வேண்டும் அப்படிங்கிற உண்மை புரியாமல் மாண்டவர்கள் கோடான கோடி பேர் சித்தர்கள் சொல்றாங்க. ஐயா, அப்படி இருக்க இந்த விதியை, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விதியை மாற்ற முடியுமா?
சத்தியமாக மாற்ற முடியும். இது அனுபவ ரீதியாக உண்மை, பல ஆன்மீக அன்பர்களுக்கு உண்மை. முதல்ல நம்பிக்கை. ரெண்டாவது விஷயம், நீங்க ரொம்ப இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு சின்ன உதாரணத்தின் மூலம் விளக்குறோம். ஐயா, சூரியன் உதித்து மறைதல் என்பது இயற்கை, அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது மாதிரி தான் நீங்க ஆல்ரெடி பண்ணி வச்ச கர்மங்களின் விளைவை ஒன்றும் பண்ண முடியாது. திருப்பி போய் நீங்கள் போய் அந்த ப இதை மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டீங்க, ஒரு கர்மம், ஒரு செயலை செஞ்சிட்டீங்க, அதை போய் திருப்பி மாற்ற முடியாது. அதோட விளைவு என்று சொல்லக்கூடிய விதி. இப்போ சூரியன் உதிக்குது, நல்லா வெயில் அடிக்குது, நம்மளால தாங்க முடியல, பன்னெண்டு மணி உச்சி வெயில். ஆனால் மனிதன் அற்புதமாக கண்டுபிடிப்பான, அவன் அற்புதமாக கண்டுபிடிப்பு வச்சிருந்தான். ஒரு கொடையை கண்டுபிடிச்சான், செருப்பை கண்டுபிடிச்சான், கால் சுடாம நடக்கிறதுக்கு, உடம்பை சுடாம இருக்கிறதுக்கு கொடையை கண்டுபிடிச்சான். இதற்கான மூலப்பொருள் இறைவன் உருவாக்கினான். ஆனால் இறைவன் கொடையையும் செருப்பையும் உருவாக்கவில்லை. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க. சூரியன் பனிரெண்டு மணி உச்சி வெயில் சுடும், இது இயற்கை, இது விதி. ஆனால் மனிதன் இங்கிருந்து ஒரு சில மூலப்பொருட்களை எடுத்துக்கொண்டு குடையாகவும் செருப்பாகவும் அதை கண்டுபிடித்ததன் விளைவு அந்த சூட்டிலிருந்து உங்களை காப்பாத்திக்கிறீங்க, குறைச்சிக்கிறீங்க. அதுக்கு அடுத்த லெவல்ல பாருங்க, வீடு கட்டியாச்சு, வீட்டுக்குள்ளார போய் உட்காந்துக்கலாம். இன்னைக்கு ஏசி கண்டுபிடிச்சாச்சு, ஏசி கார், நம்ம வெளியில பயணம் புரியலாம், வெயிலோட தாக்கமே இருக்காது. இப்படி மனிதன் இந்த உலக வாழ்க்கையில் எப்படி இந்த சூரியனின் வெப்பத்தை, அந்த விதியாம்சத்தை மாற்றிவிட்டானோ, அதுபோல் அவரவர் செய்த கர்ம வினைகளின் விளைவான உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்ற விதியினையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஆனால் விதியானது, அந்த விளைவானது அப்படி இருக்கு. ஆனால் ஒரு சில முறைகளை சித்தர்கள் கூறும் ஒரு சில முறைகளை நீங்கள் பின்பற்றும் பொழுது அந்த விதியின் உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டத்தின் தாக்கம் படிப்படியாக குறைந்துவிடும். இது வந்து உண்மையான விஷயம். நல்லா இந்த இடத்துல வந்து நீங்க இதை வந்து புரிஞ்சுங்க. இதைத்தான் இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையை விதிதான் நிர்ணயிச்சுங்கிறது தான் புத்தரும் சொன்னார். நீ இன்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை நேற்று நீ என்ன எண்ணினாயோ அந்த எண்ணத்தின் விளைவே அப்படின்னு சொன்னார் புத்தர். அப்ப நீங்க எண்ணிய எண்ணங்கள் தான் கர்ம வினைகளாக, அந்த வினைகளின் விளைவாக இன்று விதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். சித்தர்களின் மேலான கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கி வாழ்க்கையில் நடை ஓரளவிற்கு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினையின் விளைவான விதியின் தாக்கம் கண்டிப்பாக குறையும். கர்ம வினை என்பது உண்மை, விதி என்பதும் உண்மை.